இன்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்து விட்டோம். என்ன நடந்திருக்க வேணும்? யாருக்காக உயிரிழந்தார்கள்? அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம். அந்த ஆறுதல் கூட உங்களால் சொல்ல முடியலையே. இவரை கட்சி நடத்தி என்ன செய்ய போறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். கொடி பறக்குது, கூட்டணிக்கு அச்சாரம் வந்து போட்டாச்சு. விஜயோட தவெக தொண்டர்கள்லாம் என்னைய பார்க்க வந்து வர்றாங்க, ஏடிஎம்கேயோட அவங்க வந்து சேர விரும்புகிறாங்க. அதாவது தொண்டர்கள் பூரா என்ன சொல்கிறாங்களா, விஜயோட தொண்டர்கள் பூரா எடப்பாடி கூட்டத்துக்கு வந்து விஜய் அவர்களே எடப்பாடியோட கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்லி விஜயோட தொண்டர்கள் கட்சி கொடி எடுத்துகிட்டு வந்து கூட்டணிக்கு அச்சாரம் போட்டாங்க. எப்படிங்க, ஆற வாரம் ஸ்டாலின் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நானும் விஜய் வந்து கூட்டணி வைக்க போகிறோம், உங்களை வந்து வீட்டுக்கு அனுப்ப போகிறோம், அதுக்கு இந்த கூட்டம் தான் சாட்சி அப்படின்னு சொல்லி பேசினால ஒருத்தர் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அப்படியே வந்து எப்படியாவது கூட்டணி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விஜயோட ஸ்போக் பர்சன், அதாவது புஷியானந்த் பதவி டிவிகேல புஷியானந்த் தான் எடப்பாடி மாதிரி வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணார். தன்னுடைய கட்சிக்காரனான கல்யாண சுந்தரத்தை அனுப்பிச்சு விட்டெல்லாம் பேச வச்சார். அந்த கரூர் சம்பவத்துக்கு காரணமே விஜய் கிடையாது, திமுக தான், செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை இவங்க பண்ணாங்க எடப்பாடி. ஏன்னா அதான் அந்த கூட்டணி ஆரவாரம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அதே எடப்பாடி இன்னைக்கு என்ன பேசுகிறாரு பார்த்தீங்களா மக்களே? அரசியல்னா எவ்வளோ தூரம் வந்து ஒரு கேடுகெட்டு போச்சுன்னு பாருங்க. இதில் எடப்பாடி அப்படி பேசின எடப்பாடி, எட விஜய்க்கு வந்து அப்படி முட்டு கொடுத்து பேசின எடப்பாடி இன்னைக்கு பாருங்க விஜய் வந்து கேள்வி கேட்கிறாரு. நம்ம கேள்வி கேட்டதே திருப்பி கேட்கிறாரு. அது எத்தனை நாள் கழிச்சு கேட்கிறாருன்னா கோமால இருந்துட்டு நூற்றி இருபது நாளுக்கு அப்புறம் கேட்குறாரு. யோ, இது நீ முத நாளே கேட்டிருக்கணியா, ஏன் முத நாளே கேட்கல? அது சொல்றாரு இன்றைக்கு நாற்பத்தொரு பேர் இறந்துருக்குமா, இன்னைக்கு இறக்கல ஐயா எடப்பாடி அவர்களே, இன்னைக்கு இறக்கல, அவங்க இறந்து நூற்றி இருபது நாள் ஆகி போச்சு. விஜய் இருபது லட்ச ரூபா காசெல்லாம் கொடுத்தாச்சு. அந்த பிரச்சனை வந்து ஆல்மோஸ்ட் வந்து சிபிஐல வழக்கு இருக்குது. அந்த வழக்கெல்லாம் போய் விஜய் இயரிங்கெல்லாம் அந்த வழக்கே வந்து அப்படி நடக்குது. இப்போ வந்து உட்காந்துட்டு இன்றைக்கு நாற்பத்தொரு உயிர் போய்விட்டது அப்படின்னு கேள்வியை வந்து அடுக்கிறாப்புல. என்னன்னா என்ன நடந்திருக்க வேண்டும், அவங்க யாருக்காக வந்தாங்க, விஜய் உங்களை பார்க்கத்தானே வந்தாங்க, அது இப்போதான் தெரியுமா, உங்களை பார்க்கத்தானே வந்தாங்க, உங்களை பார்க்க வந்தானே இறந்தாங்க அப்படின்ட்டு நேரடியாக நீங்கள் அங்கே போயிருக்கணும். ஏன் அங்கே போகல, நாங்கள்லாம் ஓடணுமே, கட்சி வேறுபாடெல்லாம் பார்க்காம ஓடணுமே அப்படின்ட்டு விலை மதிப்பில்லாத உயிர் நாற்பத்தோரு பேர் இருக்கான், பாவம் பரிதாபம். அடங்கப்பா ஐயா எடப்பாடி ஐயா, உன்னைய வந்து அம்மாசை அம்மாவாசைன்னு சொல்லி ஐயா எடப்பாடியை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நம்பிக்கை துரோகத்தோட உச்சம் இல்லையா இவர். அந்த சசிகலா வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணார், அதெல்லாம் பார்த்துட்டு இவர் வந்து நம்பிக்கை துரோகத்தோட உச்சம்பாங்க. ஆனால் இவர் அம்மாவாசையோட உச்சம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாவம் பரிதாபம், எத்தனை நாள் கழிச்சு சொல்கிறாரு பாருங்க. அதில் இந்த டீம் இருக்குல்ல, அதிமுக பேரோல் கும்பல் டீம், அந்த டீம் நம்மளை என்ன பாடுபடுத்துச்சு. இந்த பிரியகுமாராக இருக்கட்டும், பிரியகுமார்லாம் அண்ணன் சீமானை எப்படி விமர்சனம் பண்ணார். இன்னைக்கு பிரியகுமார் அதுக்கு தனியாக ஒரு பிரியகுமாருக்குன்னே ஒரு வீடியோ காலையில் போடுவேன், பச்சை பச்சையாக கேட்கணும், பிரியகுமாரை விடக்கூடாது. அதாவது இது நடக்கிறத பார்க்கணும் எனக்கு எப்படி இருக்குன்னா, ஐயோ ஐயோ அது எப்படி எனக்கு வந்து அந்த உணர்வு வந்து தெரில. இன்னைக்கு கேட்குறாருங்க, நாற்பது பேர் உயிர் போனது ஒரு விலைக்க முடியாத விலை மதிப்பில்லாத உயிர், பாவம் பரிதாபம். அது இன்னைக்கு தான் அவர் தெரியுதா? ஏண்டா அந்த பிணங்கள் இறந்து அது கிடக்கங்குள்ள விஜய் காரணமே இல்லை. அது பேசினவர் எடப்பாடி பழனிசாமி, விஜய் காரணமே இல்லைங்க, அது காரணம் போலீஸு செந்தில் பாலாஜின்னு பேசினவர். அது கல்யாண சுந்தரம்லாம் அந்த மக்கள் மன்றத்தில் எப்படி பேசினார் பார்த்தீங்களா? நான் அதாவது அது இப்போ காரணம் வந்து உளவுத்துறை தான். ஒரு கூட்டம் நடக்குதுன்னா எதுக்கு நாங்கள் பர்மிஷன் கேட்குறோம், அங்கே அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, எவ்வளோ கூட்டம் வரும், எவ்வளோ லாரி வரும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய செயலாளர் மாவட்டம் எல்லாம் கேட்டு உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க, இத்தனை பேர் வர்றாங்கன்னு. போலீஸ் தான் பாதுகாப்பு போடுவாங்க, அந்த போலீஸோட தப்பு. விஜய் வந்து அனுமதி கேட்டதே வந்து மூணுலேருந்து இரவு பத்து மணி வரையும் தான். விஜய் ரெண்டு ஐம்பத்தொம்போதுக்கு முன்னாடி இந்த கலவரம் நடந்திருந்தாலோ இல்லை பத்து மணிக்கு மேலே நடந்திருந்தாலோ விஜய் காரணம். அப்போ விஜய் காரணம் இல்லை, திமுக தான் முழு காரணம். விஜய் லேட்டாக வந்துட்டார் லேட்டாக வந்துட்டார்னு சொல்கிறாங்க, ஆனால் விஜய் கரெக்ட் டயத்துக்கு தான் வந்தார் அப்படின்னு சொல்லி எடா எப்படி பேசினார் அந்த கல்யாண சுந்தரம். இப்போது இந்த இவர் என்ன கேட்குறாருன்னு சொல்லி பாருங்கள். நான் ஆறுதல் சொன்னோம், நாங்கள் போய் ஆறுதல் சொன்னோம், விஜய் வந்து ஆறுதல் கூட சொல்லலை. அது எப்போ சொல்கிறாரு பாருங்க. கட்சி நடத்தி நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, உங்களை பார்க்க வந்து நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க, ஒரு ஆறுதல் கூட சொல்ல, நீங்கள் என்ன பண்ண போறீங்க இப்போ கேட்குறாரு. அதான் சாட்டை கேட்டார். சாட்டை கேட்டோன்னா இவங்க எப்படி எப்படிலாம் சாட்டை சில்லறை திமுக காசு வாங்கிட்டாங்க, சீமான் போய் காசு வாங்கிட்டார், ஸ்டாலின்ட்ட சி ஸ்டாலின் வந்து சந்திச்சிட்டாரு அப்படிலாம் பேச. இன்னைக்கு எடப்பாடி கேட்குறாரு. அதோட உச்சக்கட்டம் இந்த கேள்வியை பாருங்கள். இதான் முக்கியமான கேள்வி. திட்டமிடாமல் போனதால் தான் நாற்பத்தொரு உயிர் போனது. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க, திட்டமிடாமல் போனதால் தான் நாற்பத்தொரு உயிர் போச்சுன்னு சொல்லி இன்னைக்கு எடப்பாடி சொல்கிறாரு. அதான் நாங்கள் வந்து நாலு மாசமாக சொல்கிறோம். விஜய் வந்து பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னார், ஆனால் போனது ஏழு மணி. அதாவது அது இந்த புசியானது நான் பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டு கூட்டத்தை கூட்டிகிட்டு ஏழு மணிக்கு போனால் அதனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னப்போ அது சதி. அதில் வந்து செந்தில் பாலாஜி ஆட்கள் இறக்கிட்டாரு, மொளா பொடி தூவி விட்டாரு, லைட்டு வந்து அணைஞ்சு அணைஞ்சு வந்துச்சு, ஆம்புலன்ஸை வந்து உள்ளே விட்டாங்க, அப்புறம் விஜய்க்கு வந்து சரியாக பாதுகாப்பு கொடுக்கல, கள்ள விட்டு எறிகிற என்னென்னமோ என்னென்னமோ சொன்னாங்க. இந்த சவுக்கு சங்கர் எல்லாம் இப்போ எல்லாரும் திரும்பிட்டாங்க விஜய்க்கு எதிராக. விஜய்க்கு எதிராக இல்லை, கூட்டணி வரல, விஜய் கூட்டணி வரல, இவங்க அடிமன்ட்டார். உச்சக்கட்ட அவமானம் எடப்பாடிக்கு எப்படின்னா உச்சக்கட்டம். நம்ம வந்து அண்ணன் சீமான் அவர்களை விஜய் வந்து இகழ்ந்து பேசக்குள்ள நம்ம பேசினப்போ நம்ம திமுக காசு வாங்கிட்டு பேசணும், நம்ம உண்மையை பேசுகிறோம், நேர்மையை பேசணும். ஆரம்பத்திலிருந்து நாம் தமிழர் கட்சி உண்மையை பேச்சு. ஆனால் இந்த கூட்டணிக்காக ஒரு அரசியல் பண்ணார நம்ம அப்பா, நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி, அதுலேயும் ஆட்களை விலை கொடுத்து வாங்கினாருங்க. இப்போ அந்த கிஷோர் கே சாமியெல்லாம் இப்போ மூஞ்சி எங்கே எப்படி நீ மூஞ்சி வச்சுக்கிட்டு இப்போ விமர்சனம் பண்ணுவேன்? இந்த கிஷோர் கே சாமி நம்ம அந்த வீடியோவில் கேட்போம், அந்த கிஷோர் கே சாமி பி குமார்லாம். அப்போ அந்த எடப்பாடியுடைய அந்த அரசியல் இருக்குல்ல, அது கேவலமான ஒரு சித்தப்பனா போனால் கூட நம்ம வந்து இந்த அரசியலை ஏற்றுக்கவே முடியாதுங்க. பிஜேபியோட கூட்டணி வச்சு தமிழர்களை வந்து துரோகம் பண்ண ஒரு துரோகி தான் எடப்பாடி பழனிசாமி. பிஜேபி அப்படிங்கிற கட்சியோட எடப்பாடி எப்போ போனாரோ அப்போயே ஒட்டுமொத்த தமிழருக்கும் துரோகம் பண்ண துரோகியாக மாறிட்டார் அவருடைய சுயநலத்துக்காக. இவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை இவருடைய ஆட்சி பதினாறு இருபத்தொன்று எவ்வளோ கேவலமாக இருந்துன்னு சொல்லி தூத்துக்குடி சம்பவம், பொள்ளாச்சி சம்பவம், நீட் தேர்வு இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை விட உச்சக்கட்டமாக பிஜேபியோட கூட்டணியை வைக்க மாட்டேன்னு மேடையில் எஸ்சிபி மேடையில் பேசிட்டு நாங்கள் சொல்கிறதான் செய்வோம் செய்கிறதா சொல்லுவோம் அப்படின்னு பேசிட்டு பிஜேபியோட கூட்டணி போயிட்டு இன்றைக்கி விஜயை வந்து கூட்டணிக்கு வரோன்னு ஆதரிச்சுட்டு விஜய் கூட்டணிக்கு வரவில்லை அப்படின்னோடனே இப்போ தான் வந்து ஒரு கோமாலேருந்து வந்திருக்கு. ஆ விஜய் கூட்டணிக்கு வர நம்ம கோமாலேருந்து வந்து விஜய் விமர்சிப்போம் அப்படின்னு விமர்சிக்கிறார். அதில் சொல்கிறாரு, திரைப்படத்தில் இருக்கிற நல்லா சம்பாரிச்சிங்க, ஆனால் பலாயிரம் கோடி விட்டுட்டு வரேன்னு சொல்கிறீங்க, யாருக்கா விட்டு வந்தீங்க? இப்போ என்னாச்சு? பல கோடி விட்டுட்டு வரேன்னு சொன்னீங்களே, யாருக்கா விட்டு வந்தீங்க? இப்போ என்னாச்சு? நாற்பது உயிர் போயிருச்சு ஆ அப்படிங்கிறாரு.
சித்தப்பா நீ நடிகையா நடிகையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் ஹச்ராஜாவாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், ஒட்டுமொத்த பிஜேபி, ஒட்டுமொத்த ஏடிஎம்கே எல்லாம் இதெல்லாம் அவங்களுக்கு முதல் நாளே தெரியலையா? இப்போது அண்ணன் சீமான் வந்து இப்போ சொல்கிறாரு ஸ்டேட்மெண்ட் விபத்து அப்படிங்கிறாரு. முதல் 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 நாள் ஒரு ரெண்டாம் நாள் என்னமோ சொல்கிறார். அப்புறம் மூணாம் நாளாக நாலாம் நாள் விஜய் வீடியோ வெளியிட்டோன்னே அவர் அப்போ இருந்து எதுக்க ஆரம்பிச்சார் விஜய் விஜய் நீ ஒரு காரணம், நீ குற்றத்தை உணரல, உன்னைய பார்க்க வந்தால் இறந்தாங்க, நீ சரியாக பாத்ரூம் இது பண்ணல, இப்போ நீ சரியாக டயத்துக்கு போகல, நீ ஒரு காரணம்னு சொல்லி அப்படியே கொண்டு போனார்ல. ஆனால் அப்போயெல்லாம் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்றைக்கி வந்துட்டு திட்டமிடாமல் போனனால தான் வாடகை வாயை சவுக்கு சங்கரை வச்சு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜயை வந்து திட்டுற, அதாவது திட்டாருன்னா மோத்திரைக்கிலேயே உடனே சவுக்கு சங்கர் டீம், ஏன்னா சவுக்கு சங்கர் விலைக்கு எடப்பாடி தானே வாங்கி வச்சிருக்காரு, சவுக்கு சங்கரை வச்சு அண்ணன் சீமான் பேரை கெடுக்கணும், சீமான் வந்து சபரீசன்டா கோடி வாங்கிட்டாருன்னு சொல்லி ஜெயசபாட்டையனை வச்சு இன்டர்வியூ தொடர்ந்து இழிவுபடுத்துறது நாம் தமிழர் கட்சி சவுக்கு சங்கர் மூலியமாக. இதெல்லாம் பண்ணது வந்து சவுக்கு சங்கர் இல்லை, இது பண்ணது பூரா எடப்பாடி. இதை நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரங்க புரிஞ்சுங்க, நம்மளுக்கு சவுக்கு சங்கர் இது இல்லை, அவன் காசு வாங்கிட்டு என்ன வேணால் பண்ணக்கூடிய ஒரு புரோக்கர் பையன், அவனுக்கு பேரே புரோக்கர் தானே. ஆனால் இதை பண்ண சொல்கிறது காசை கொடுத்து இப்படி பேசுன்னு பேச வைக்கிறது யார்? ஐயா எடப்பாடி பழனிசாமி. வெளியே ஒரு உருவம், உள்ள ஒரு உருவம். இவரை மட்டும் அரசியலை யாருமே நம்பிடாதீங்க, யாருமே ஐயா எடப்பாடியை மட்டும் நம்பிடாதீங்க. அவர் தனக்கு காரியம் ஆகணும்னா எப்போ வேணால் எப்படி வேணால் மாறக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறது இந்த விஷயம் தெரிஞ்சிடும், தெரிஞ்சிருச்சு. கூட்டணிக்கு வர்றாரு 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையில் எப்படியாவது கூட்டணிக்கு இழுத்துற மாட்டோமா அப்படிங்கிற தோரணையில் எடப்பாடி பேசினார். இன்னைக்கு நாற்பது பேர் இறந்துட்டா விஜய் ஏன் போய் பார்க்கல அப்படின்னு இன்னைக்கு கேட்குறாரு. முதல் நாள் கேட்டிருக்கணும், ஏன் அதான் ஏன் எதிர்கட்சி தலைவர் சட்டசபையில் பேசுகிறாருங்க. ஓ ஐயோ ஐயோ அதெல்லாம் பார்த்தீங்கல்ல, சட்டசபையில் பேசுகிறாரு. விஜய் வந்து டயத்துக்கு தான் வந்தார், டயத்துக்கு வரலன்னு சொல்லி விஜய் சொல்கிறீங்களா? டயத்துக்கு தான் வந்தார். யார்? இவர் இவர் சொல்லிருக்காரு சட்டசபையில். அப்போ இந்த கட்சி வந்து எந்த அளவுக்கு ஒரு கட்சி, எடப்பாடி எந்த அளவுக்கு ஒரு எடப்பாடி துரோகமான ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடி மட்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்துடவே கூடாது, திமுக வரக்கூடாது. அதாவது இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல திமுக ஒழிக்கணும், அப்போ எடப்பாடி ஆ அந்த வேலையை மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒருபோதும் செய்யாது. அடுத்து திமுக ஆட்சிக்கு வராது, அதிமுக ஆட்சிக்கு வராது, நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோடு தான் நம்ம இருக்கணும். அப்படி பார்த்தா கூட நம்ம நம்ம எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், நம்ம எம்எல்ஏ ஆகணும், அதிக ஓட்டு வரணும், அப்படி தான் நம்ம சிந்தனை இருக்க முடிஞ்சு அதிமுக வரட்டும் திமுக பதிலாக அப்படிங்கிற ஒரு நிமிஷம் கூட நல்லா நினைக்கவே மாட்டேன். ஒரு நாம் தமிழர் கட்சி கூட அப்படி நினச்சிடாங்க. அதிமுக திமுக இல்லாமல் அதிமுக வந்தால் பரவாயில்ல, நம்ம வந்து இப்போ ஆட்சியை பிடிக்க முடியாது, நம்ம முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் சில எம்எல்ஏக்கள் தான் வருவோம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் ஒரு நிமிஷம் கூட நினச்சிடாதீங்க அதிமுக ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதுக்காக ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேசிடாதீங்க. அவர் வந்து எல்லாத்துக்கும் நம்பர் ஒன் துரோகி அவர் தான். இந்த டிடிவி வந்து சொல்லியிருப்பார் இல்லையா, எடப்பாடி வந்து அதில் நோபல் பரிசு கொடுக்கலாம் துரோகத்துக்கு. ஆமாம், அப்படிப்பட்ட துரோகம் கொடுக்குறதோ நோபல் பரிசு கொடுக்கக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்து நாளைக்கு என்ன பண்ணுவோம், கல்யாண சுந்தரத்துக்கும் பிரியகுமாருக்கும் பெசலைட்டை வந்து கொடுப்போம், கண்டென்ட் ரெடி பண்ணி பெசலாக இறக்குவோம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.